கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளையும் மரணத்தையும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கும் பொழுது ஏழு வார்த்தைகள் பேசினார். மூன்று வார்த்தைகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த நான்காவது வார்த்தையை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். நான்காம் வார்த்தையில ஏலி ஏலி லாமா சபத்தானி என்று சொல்லி மத்தேயிலையும், ஏலோயி ஏலோயி லாமா சபத்தானி என்று மார்க்கு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். இயேசு பேசினதான இந்த ஏழு வார்த்தைகளில் ம- சுவிசேஷ புஸ்தகம் நான்குலுமே அது இல்ல, ஏதாவது ஒரு புஸ்தகத்துல தான் இருக்கிறது. ஆனா இந்த நான்காம் வார்த்தை மாத்திரம் பார்த்தோம்னா இரண்டு புஸ்தகங்களிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. மத்தேயு, மார்க் ரெண்டுலயும் சொல்லப்பட்டு இருக்கிறது. பிதாவே இவர்களை மன்னியும். இப்ப பேசின இந்த நான்காம் வார்த்தை, ஏழாம் வார்த்தை, ஒன்று நான்கு ஏழு இந்த மூன்றும் இயேசு பிதாவை நோக்கி பார்க்கிற பார்த்து பேசுகிற வார்த்தை. முதல் வார்த்தையானது எபிரேயத்திலையும் ஏழாம் வார்த்தை எபிரேய மொழியிலும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நான்காம் வார்த்தை மாத்திரம் எபிரேயத்திலையும் அதற்கு பின்பதாக அராமிய மொழியிலையும் எழுதப்பட்டிருக்கிறது. இல்லை நான் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு இல்லை வாசிக்கும் பொழுது, ஏலி ஏலி லாமா சபத்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று, ஏலோயி ஏலோயி லாமா சபத்தானி என்று சொல்லி வாசிக்கிறோம். இப்ப பாருங்க, ஏலி ஏலி லாமா சபத்தானி அது எபிரேய மொழியிலையும், ஏலோயி ஏலோயி என்பது அராமிய மொழியிலையும் மூல பாஷையிலிருந்து பின்பு அந்த அராமிய மொழியிலையும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ம- மத்தேயு எழுதுகிறார் யூதர்களுக்கு ஏலி ஏலி லாமா சபத்தானி என்று எழுதுகிறார். மார்க் எழுதுகிறார் ரோமர்களுக்கும் புறஜாதிகளுக்கும். ரோமர் சாம்ராஜ்யம் அந்த நாட்களிலே இந்த உலகத்தினுடைய கேபிட்டல் அதுதான். ரோமர்களுக்கு ஒரு ஒரு செய்தி எழுதும் பொழுது அது உலகம் முழுவதற்கும் அந்த செய்தியானது கடந்து செல்லும். அன்றைக்கு ரோமர் ரோமர்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ மார்க் எழுதும் பொழுது இந்த ரோமர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் எழுதுகிறார். என்ன எழுதுறார் அப்படின்னு சொன்னா, ஏலோயி ஏலோயி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறார். இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துனுடைய முழுமையான ஒரு வேதனைகளையும் தனிமை உணர்வையும் நம்ம பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லாரும் கைவிடப்பட்டதான ஒரு சூழலை வரும் பொழுது, ஒரு தனிமை உணர்வு வரும் பொழுது நமக்கு என்ன வரும்னா, எல்லார் மேலையும் கோபம் வரும். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நமக்கு கோபமும் எரிச்சலும் வருவது நம்மளுடைய வாழ்க்கையில அது சகஜம். அதே போலதான் இயேசு இந்த இந்த நேரத்துல சிலுவையிலே கைவிடப்பட்டதான ஒரு நிலை. இயேசுவின் மேல் மனுக்குலத்தினுடைய முழு சாபமும் அவருடைய தலைமேல் வந்துவிட்டது. உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய பாவங்களும் சாபங்களும் இயேசுவினுடைய தலைமையில வந்திருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா, பிதா உலகத்தின் சாபத்தை எல்லாம் அவர் தலைமையில இறங்க பண்ணினார்.
பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் முழுமையாக இருளாக இருக்கிறது. வெளிச்சம் மூன்று மணி நேரம் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. இயேசு வெளிச்சமானவர். அவர் உலகத்துக்கு ஒளியாக இருக்கிறார். அந்த ஒளியானது சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் இருளாய் இருக்கிறது. இயேசு வெளிச்சமாய் இருக்கிறார். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த இடத்திலே பார்க்கும் பொழுது, சிலுவையிலே பார்க்கும் பொழுது மூன்று மணி நேரம் இயேசு ஒன்றும் பேசவே இல்லை. பனிரெண்டு மணி முதல் இருளானது உலகத்தை சூழ்ந்து கொண்டிருக்க, ஒளியாகிய இயேசுவானவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே அவருடைய இருதயம் மிகவும் வேதனைப்படுகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த இருள் இந்த உலகத்தை சூழ்ந்து கொள்ள என்ன காரணம்? ஏன் இயேசு இருளிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பாவமும் ஒட்டுமொத்த சாபமும் அவருடைய தலை மேல இருந்தது. கிறிஸ்து இயேசு நமக்காக சாபமானார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி இயேசு நமக்காக சாபமானார் என்று சொல்லி நான் வாசிக்கிற வண்ணமாக இயேசு இந்த நேரத்திலே சாபமாக சிலுவிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போ கூப்பிடுகிறார், ஏலோயி ஏலோயி என்று கூப்பிடுகிறார். திருத்துவத்தினுடைய இரண்டாவது நபர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். திருத்துவத்தினுடைய முதல் நபராகிய பிதாவை நோக்கியும் மூன்றாம் நபராகிய பரிசுத்த ஆவியானவரை நோக்கி இப்பொழுது கூப்பிடுகிறார். பாருங்க, இயேசு ஞானஸ்தானம் பெற்று கரையேறின பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல வந்து அவருக்கு சாட்சி கொடுக்கிறார். பிதா வானத்திலிருந்து பேசுகிறார், இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் சிலுவையிலே பிதாவும் இல்லை, பரிசுத்த ஆவியானவரும் இல்லை. திருத்துவத்தின் இரண்டாவது நபர் தனியாக தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இயேசு ஒருவர் மாத்திரமே அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறவர், பிதாவை அப்பா என்று அழைக்கிறவர், தந்தையே என்று அழைக்கிறவர். ஆனால் இந்த நேரத்திலே ஏலோயி ஏலோயி என்று சொன்னால், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறுகிறார். ஏன் இந்த இடத்துல என் தேவனே என்று கதறுகிறார் தெரியுமா? ஏன் இந்த இடத்துல மார்க்கு அராமிய மொழியில இதை பேசுகிறார் என்று சொன்னால், அவர் இயேசு இந்த இடத்துல அது கூப்பிடுவதற்கு காரணம், நான் ஒரு யூதன் அல்ல, நான் யூதன் என்று சொல்வதற்கு தகுதி இல்லை, நான் ஒரு அந்நியனா இருக்கிறேன் என்று சொல்லிதான் அராமிய மொழியிலே அவர் பேசுகிறார். இன்னும் சொல்லணும்னா சங்கீதத்தில வாசிச்சு பார்த்தோம்னா, நான் ஒரு மனிதன் அல்ல, நான் ஒரு புழு என்று சொல்லி நாம் சங்கீதத்திலே வாசிக்கலாம்.
தான் எல்லாராலும் பிதா அந்த இடத்துல இந்த திருத்துவத்தினுடைய அந்த அந்த சூழ்நிலையை பார்ப்போம்னா ஒரு நிமிஷம் கூட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி பிரிந்திருந்ததே இல்லை. ஆனால் திருத்துவத்தின் இரண்டாம் நபராகிய இயேசு கிறிஸ்து மனுஷர்களுக்காக, மனுக்குலத்துக்காக, நமக்காக சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். இப்போது சிலுவையிலே தொங்கும் பொழுது மனிதர்களுடைய சாபம் அவர் மேல வந்தபடினாலே பிதா அவரை விட்டு சற்று அவரை கைவிட்டு அந்த பக்கம் திரும்புகிறார். அந்த நேரத்துலதான், அந்த இமை பொழுது, அந்த அந்த சன பொழுதுலதான் பிதாவை நோக்கி கதறுகிறார், ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறுகிறார். ஏன் என்று சொன்னால் பிதாவானவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன். இயேசு இப்பொழுது சாபமாக தொங்கும் பொழுது மனுக்குலத்துல இருக்கிற சாபங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு அது இயேசுவின் தலைமையில வருகிறது. இப்பொழுது மனுக்குலம் நாம் சுத்தமாக இருக்கிறோம். இயேசுவை பார்த்து கொண்டு இருக்கிற பிதாவினுடைய கண்கள் சற்று இயேசுவை விட்டு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்தது. அப்பொழுதுதான் இயேசு கதறுகிறார், பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி. ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்திலே நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், குற்ற நிவாரண பலியாக இயேசு சிலுவையிலே தொங்கினார். குற்ற நிவாரண பலி என்றால் என்ன தெரியுமா? ஐந்து பலிகளையும், ஐந்தாவது பலிதான் குற்ற நிவாரண பலி. நான்கு பலிகளையும் சிலுவையிலே நிறைவேற்றி விட்டு ஐந்தாவது பலியாக அவர் தொங்குகிறார். அந்த இடத்துல வாசிச்சோன்னா, தமது சந்ததியை கண்டு நீடித்த நாட்களாய் இருப்பார். இப்பொழுது இயேசு கதறுகிறார், பிதாவே என்னை கைவிட்டீர் என்று சொல்லி. அந்த நேரத்துல பிதா ஒவ்வொருவரையும் அவருக்கு கண்கள் முன்பதாக காட்டுகிறார். மனுக்குலத்துல இருக்கிற அத்தனை பேருடைய முகங்களையும் இயேசுவுக்கு சிலுவையிலே காண்பிக்கிறார். இயேசு நம்முடைய முகத்தை பார்த்து அந்த இடத்துல இன்னும் நான் அநேகரை அநேகர் அவருக்கு பங்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த ஏசாயா ஐம்பத்தி மூணு பன்னிரெண்டிலே வாசிக்கிற வண்ணமாக பிதா அந்த மனுக்குலத்தை இயேசுவுக்கு காண்பித்தபடியினாலே அந்த இடத்திலே நாம் எல்லாரும் சிலுவையிலே இயேசுவினாலே பார்க்கப்பட்டு பெற்றெடுக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசுவுக்கு பிள்ளைகளாக சிலுவையிலே நாம் பெற்றெடுக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு நம்மை பெற்றெடுப்பதற்காக, நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவதற்காக அவர் தன்னையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். பிதாவுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு கூட திருத்துவத்தினுடைய அந்த இரண்டாவது நபர் சிலுவையிலே தொங்கும் போது கூட தன்னை முழுமையாக வானத்துக்கும் பூமிக்கும் நடுவிலே தொங்கும் பொழுது கூட நமக்காக, நம்முடைய ரட்சிப்புக்காக, நாம் பரலோகம் செல்வதற்காக அவர் தன்னையே அந்நியனாக ஒரு அடிமையை போல அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு சிலுவையிலே பிதாவை விட்டு பிரிந்தது எதற்காக தெரியுமா? பிதா இயேசுவை அந்த இடத்திலே தனிமையாக விட்டது யாருக்காக தெரியுமா? உன்னையும் என்னையும் மீட்கும்படியாக தான். இன்றைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, பாவம் என்னை மேற்கொண்டது, பாவத்தினுடைய விளிம்புல, மரணத்தினுடைய விளிம்புல நான் நின்று கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னாலும் சரி, இந்த சிலுவையை நோக்கி பாருங்க. எனக்காக தானே நீங்க சிலுவையில மரித்தீங்க, எனக்காகத்தானே நீங்க அந்நியராக எண்ணப்பட்டீங்க, எனக்காகத்தானே சிலுவையிலே நீர் கதறி கதறி நீர் ஆண்டவரே, இப்பொழுது என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை ரட்சியும் என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்கள் முகம் பிரகாசம் அடையும். வேதம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறது. நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். யோவான் மூன்று பதினாறிலே சொன்ன வண்ணமாக இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நீங்க இயேசுவை விசுவாசிங்க. அவர் நமக்கு எனக்காக பாடுபட்டார், எனக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டார், எனக்காக மரித்தார் என்று சொல்லி அவர் அந்த சிலுவையை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த இரட்சிப்பு நமக்கு நேராய் கடந்து வருகிறது. கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்துல வருகிறோம். இதோ இந்த நேரத்துல எங்களுக்காக நீங்க சிலுவையிலே மரித்து எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே கொடுத்தீர் ஆண்டவரே. இந்த நான்காவது வார்த்தையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறும் பொழுது அநேக சூழ்நிலைகள் எனக்கும் அதே போல வந்தது. ஆனால் அந்த நேரத்துல ஆண்டவரே உம்மை நோக்கி நான் பார்க்கத்தக்கதான கிருபை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய சிலுவையினுடைய ரட்சிப்பும் ஆசீர்வாதமும் என் தலைமேல வருவதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.